அதுக்கு நம்ம
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மூணு மரம் வெட்ட வந்திருக்கோம்.
எப்படி சொல்ல இருக்கு
ரெண்டு தென்னை மரமும் ஒரு மாமரமும். ஒரு தென்னை மரம் வெட்டியாச்சு, ஒரு மாமரம் சுத்தமாக தலைகளை எல்லாம் கழிச்சாச்சு. இப்போ இந்த தென்னை மரத்தை ஏறி விட்டு விட்டா வெட்ட போகிறோம். ஏன்னா பிள்ளை அப்படியே தள்ளி விட வாய்ப்பு இல்லை. பக்கத்தில் இங்கிட்டும் மாடி வீடு, அங்கிட்டும் மாடி வீடு, கீழே ஒரு செட்டு இருக்குது. இந்த ஒரு நாலு அடி கேப்பில் தான் எல்லாமே இறக்கணும். மட்டையிலேருந்து கொண்டையிலேருந்து தேங்காயிலேருந்து மரத்துலேருந்து எல்லாமே இந்த நாலு அடி கேப்பில் தான் இறக்கணும். ஏன்னா வேறு விடம் இல்லாதனால.
பைத்திய வழியெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறேன்னு தெரியல.
விடம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக ஏறி உடச்சி விட ஈஸியாக இருக்கும்.
கயிறு எடுத்துடுறா.
அதனால இப்போ ஏறி பக்கத்தில் மாமரம் இருக்குது, அதில் கயத்தை போட்டு விட்டு விட்டு அறுத்து தொங்க விட்டு இறக்க போகிறோம்.
மசில் கயிறு உள்ள கட்டி இருக்கிற ஏடா இது?
ஏன்னா கீழே போட்டாலும் குச்சி தாண்டும்.
எடுத்து அவுத்துடுவான்.
அதனால தொங்க விட்டு இறக்கணும்னா இதுலேயே விழுந்துடாம கொஞ்சம் பாதுகாப்பாக இறக்கலாம். அதுக்காக இப்போ ஏறி மட்டை கட்டுன்னு எல்லாம் வெட்டி விட்டு விட்டு விட்டா எப்படி வெட்டுறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு நாங்கள் பார்க்குற வேலை பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபர்ஸ்ட் உள்ளதை எடுத்து பாருங்க. என்ன பார்க்கல நான் பேசிட்டேன். ஏய் போக முடியாது, ஒரு கம்பி உள்ள மாட்டிருக்கு. எவன் மாட்டினா உனக்கு சொல்றேன்.
ஏய் இதோ ஏய் ஏறாத. இந்த இந்த
ஃபர்ஸ்ட் உள்ளது கம்பி வந்து எடு. பொம்பளை கத்தி கிடக்கு மேல.
இந்த எழுது.
கைத்தல் மிஷின் இருந்து ஃபர்ஸ்ட் எடு. பொண்டாட்டி.
ஏய் கைத்தல் ரே வெட்டி போ. வாழைகளே விழுந்துரும். வெட்டி போ. வாழை விழுந்துருச்சு அப்படி.
குருத்து
ம் ஏய் சொல்றா கேள்றா, சும்மா ஐச்சம் பண்ணக்கூடாது. சொல்ல முடியாது ஆகும். எப்படி சொல்ல முடியாது?
இந்த பைக் பார்த்துக்கணும்னா
ம்
அது மேலே போட்டாலும் பரவாயில்ல, மேலே போட்டாலும் பரவாயில்ல.
போட்டு ஓட்டும்.
ஏதா மெதுவா மெதுவா ஓடு. ஏய் அந்த கயிறை லூசு விட்றா. ஆ உள்ள லூசு விட்றா, அதான்டா மாட்டுதுப்ப. ஆ இறக்குப்ப, இறக்கு இறக்கு இறக்கு, கரெக்டாக இருக்கும், இறக்கு.
ஈரோடு சதீஷ் மரக்கட்டை.
ஆ
இல்லப்பா இங்க வா, இங்க வாங்கிடே, இங்க வாங்கி இருக்க சொன்னேன்.
ஏ அவன்கிட்ட வாங்கிடுறே.
இந்தா இப்படி இப்படி இங்க பாரு.
ஏய் ஏய் ஏறா, வெள்ளை கயித்து விட்றியாடா? ஏய் வெள்ளை கயித்து விட்றா.
மரம் எங்க இருக்கு நீ எங்க காமிக்கிற?
ம் இப்போ மஞ்சள் அரைக்கும்.
விட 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 புள்ள ஆ புள்ள விட விட.
எடப்பா மேலே போ.
ப்ரோ ப்ரோ
கட் பண்ணிட்டேன்.
கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணி கட் பண்ணி அங்கே நின்னு.
பின்னாடி அறுப்பு இருக்கு பாரு, பின்னாடி அறுப்பு இருக்கு பாரு, ஏற முடியல.
ஆ ஆட்டு ஆட்டு பிடிச்சிக்கிறியா? அப்படியா பிடிச்சிக்க, சேர்த்து விட்றேன்.
அதை ஏன்டா எடுக்கிறீங்க?
ஏய் எட்டி போடா,
வச்சுப்படா.
விட்றா.
கட் பண்ணிட்டேன்.
ம்
கொஞ்சம் வாங்கிக்கிறேன். எங்க அழுத்துறியா? உம்புக்கும்
ஒரு மணி நான் பார்க்கல.
இல்லை, கரெக்டாக கரெக்டு. இரு வரேன், அப்படியே போட்டோம்.
சாப்பிட போகிறோம், விட்டுருவாங்க.
கொஞ்சம் இழு, கொஞ்சம் இழு.
வரேன், நான் தள்ளிக்கிறேன்.
போறியா?
ஆ அப்படி
ஏ மேலே பிடிச்சிருந்து பார்த்தா முடியலைங்க. என்ன
இல்லை, நம்ம தான் அப்படி
இருக்கட்டும், இன்னும் போட்டுக்கோ.
என்ன அது இருக்கிற வீடியோ
இருக்கலையா?
ஆ
நக்கடியில
நக்கிறோம்.
ஐயோ, நான் அடிக்கிறேன்.
எப்படியா
நானே பண்ணலாம். நானே.
இப்படியா? இப்படி
கிளிப் பண்ண எடுக்கல.
இப்படி வரேன் வரேன்.
கொஞ்சம் இழுத்துக்க. மரத்துக்கு கொஞ்சம் இழு. ஈழ்றா முகம் இறங்கி சொல்ல ஓரமா இறங்கி அவனை. ஏ அப்படி இறங்கி வா பண்ணிட்டியாடா.
ஆன்லாம் இருக்கு.
இவ்வளோ அவனை போடு, பொட்டில் போடு. வெத்தலை உங்க.
ஆமாண்ணே. ஹீட் ஆயிட்டல.